Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து ஃபியூச்சர்னால் என்ன, அதை எப்படி ஹேண்டில் பண்ணலான்றதை பற்றி நம்ம போட்டிருந்தோம், பேசியிருந்தோம். இந்த வீடியோவில் ஆப்ஷன் பற்றி பேசுகிறோம். ரொம்ப ஈஸியாக சொல்லணும்னா நம்ம ஒரு சினிமாவில் சொல்கிற மாதிரி சின்ன கல் பெத்த லாபம், இதுதான் ஆப்ஷனோட விஷயம். ரொம்ப கலோக்கியலாக ஒரு மாதிரி ஒரு ராவாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட கேம்பிளிங், பெட்டு கட்டுறது தான் இது. ஒரு ஸ்டாக்கோட விலை மேலே போகுமா போகாதா, கீழே வருமா வராதா அப்படின்னு ரெண்டு பேர் பெட்டு கட்டிக்கிறாங்க. இவ்வளோ தாங்க ஆப்ஷன். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப கலோக்கியலாக சொல்லணும்னா இவ்வளோ தான் ஆப்ஷன். மேலே போகுமா, ஒருத்தர் மேலே போகுன்றாரு, ஒருத்தர் போகாதுன்னு சொல்கிறாரு. இல்லை இந்த ப்ரைஸ்க்கு மேலே போகாதுன்னு ஒருத்தர் பந்தயம் கட்டுறாரு, இந்த ப்ரைஸ்க்கு மேலே போகும்னு ஒருத்தர் இவ்வளோ தூரம் போகும்னு சொல்லி ஒரு பந்தயம் கட்டுறாரு. ஆப்ஷன்றதை ரொம்ப கலோக்கியலாக சொன்னால் இப்படி தான் சொல்லணும். இதுதான் உண்மையும் கூட. இதை கொஞ்சம் டெக்னிக்கலாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதில் நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். ஆனால் ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப ரொம்ப கவனமாக செய்ய வேண்டிய வேலை. எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஹைவேயில் அந்த ஒரு 120 130 140 போனீங்கன்னா எவ்வளோ கவனம் கொடுக்கணுமோ அவ்வளோ கவனம் கொடுக்கணும். இதான் அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள். சில கீ விஷயங்கள், கீ பாயிண்ட்ஸ் வந்து சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆப்ஷனில் நல்லா சக்ஸஸ் பண்ணலாம். சாதாரணமாக என்ன பண்ணுறோம், ஆப்ஷனில் ஏதோ கையில் இருக்க காசுக்கு எங்கேயோ வாங்குகிறோம், எங்கேயோ விற்கிறோம். நாமளாக நினச்சிக்கிறோம் கொஞ்சம் விலை கிடைக்குது, இதை வாங்குகிறோம், அதை விற்றுறோம். அப்படி இல்லை. ஷேர் மார்க்கெட்லேயே கஷ்டமான நுணுக்கமான தொழில் முறைன்னு பார்த்தீங்கன்னா அது ஆப்ஷன் தான். அதை நாம் ரொம்ப ஈஸியாக 5000 ரூபா இருந்தால் போதும், 10,000 ரூபா இருந்தால் போதும்னு ஈஸியாக போய் அதை போய் உள்ளே போய் நுழைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக 10,000 20,000 அப்படியே லாஸ் பண்ணிக்கிட்டே போகிறோம். சின்ன சின்னதாக லாஸ் பண்ணுறதுனால நமக்கு அதோட வழி தெரியாமல் போயிடுது. ஆனால் அதே பணத்தை வச்சுட்டு நீங்கள் பெரிய அளவில் கோடீஸ்வரன் ஆகலாம். ஆனால் ரொம்ப நுணுக்கமாக அந்த டெக்னிக்கலை முழுமையாக கற்றுக்கணும். ஸோ அது என்னென்ன எப்படின்றத இப்போ ஒவ்வொரு கீ பாயிண்ட்டாக எடுத்து பார்ப்போம். ஓகே, கீ பாயிண்ட்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி திரும்பவும் சொல்லிடுறேன், ஆப்ஷனில் ஆப்ஷன் மட்டும் தெரிஞ்சு நீங்கள் ட்ரேடில் சக்ஸஸ் பண்ணிட முடியாது. டெக்னிக்கல் நாலேஜ் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். டெக்னிக்கல் அனாலிசிஸ் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் இதில் சக்ஸஸ் பண்ண முடியும். டெக்னிக்கல் நாலேஜும் வேணும், ஆப்ஷனை பற்றியான முழுமையான புரிதலும் இருக்கணும். ரெண்டும் இருந்தால் மட்டும் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுங்கள். அப்படி ரெண்டும் தெரிஞ்சு பண்ணிங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரன்.
இதில் ரெண்டில் ஏதோ ஒன்று தெரியாமல் பண்ணிங்கன்னா நீங்கள் எத்தனை கோடி வச்சிருந்தாலும் அது உங்கள் கையை விட்டு போயிடும். அதனால் அதில் ரொம்ப கவனமாக இருங்க. இதில் வந்து எந்த ஒரு இதுவும் சமாதானமும் இல்லை. ஏன்னா அது அவ்வளோ ரிஸ்க்கான ஒரு விஷயம். சரியாக பயன்படுத்தினா பெரிய காசு, தப்பாக பயன்படுத்தினா பெரிய நஷ்டம் வந்துடும். ஸோ இப்போ என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்குன்றதை இப்போ என்னென்ன கீ இருக்குன்றதை இப்போ பார்ப்போம். ஆப்ஷனை வந்து முதல்ல ரெண்டு விதமாக புரிஞ்சுக்கலாம். ஆப்ஷனில் ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று கால் ஆப்ஷன், இன்னொன்று புட் ஆப்ஷன். இந்த கால் ஆப்ஷன்னா என்னென்னா, ஒரு விலையிலிருந்து அங்கேருந்து மேலே இவ்வளோ தூரம் மேலே போகணும். இப்போ மாருதி வந்து 10,000 ரூபாயில் இருக்குது. ஒருத்தர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த மாத கடைசி வேலைக்கிழமைக்குள்ளே இது 11,000 போகும்னு நினைக்கிறார். அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா கால் ஆப்ஷன் வாங்குவார். அதே ஒருத்தர் இல்லைங்க இது வந்து 9,900 போகும் அப்படின்னு நினைக்கிறார். அப்போ அவர் புட் ஆப்ஷன் வாங்குவார். கால் ஆப்ஷன்றது மேலே போகும்னு நினச்சிட்டு பந்தயம் கட்டுறது, புட் ஆப்ஷன்றது கீழே வரும்னு சொல்லிட்டு பந்தயம் கட்டுறது. இவ்வளோதான். இதுக்கு ஒரு ப்ரீமியம் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு பந்தயம் கட்டுறப்ப சொல்லுவோம்ல, எவ்வளோ பந்தயம் கேட்போம். ஸோ 100 ரூபா பந்தயம் சார், 50 ரூபா பந்தயம், அந்த மாதிரி கட்டுவோம் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் இதுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து வேறு ஒரு ஸ்க்ரீனில் சொல்லுவோம். சரி, இதை பற்றி நீங்கள் முதல்ல புரிதல் இருக்கும். ரெண்டாவது புரிதல் எங்கே இருக்கணும்னா, ஸ்ட்ரைக் ப்ரைஸ் பற்றியான ஒரு முக்கியமான புரிதல் இருக்கணும். நீங்கள் இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு இடத்துல போய் வாங்கக்கூடாது. ஸ்ட்ரைக் ப்ரைஸ்னால் என்னென்னா, நீங்கள் பந்தயம் கட்டக்கூடிய இடம். இப்போ 10,000த்துலேருந்து மேலே எவ்வளோ போகும், 9,000த்துலேருந்து எவ்வளோ மேலே போகும், 9,500லேருந்து எவ்வளோ மேலே போகும், இதை இந்த ஸ்பெசிஃபிக்காக எதுலேருந்து போகுதுன்னு சொல்கிறீங்களே, அதுக்கு பேர் ஸ்ட்ரைக் ப்ரைஸ். அதை வந்து மூணு விதமாக பிரிச்சிருப்பாங்க. இந்த மணி, அட் the money, out the money. இந்த மணி அப்படின்னா என்னென்னா, இந்த மணினா நீங்கள் ஒரு ஸ்டாக்கு வாங்குறீங்க. ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நாம் மூணு விஷயத்தை பார்க்குறோம். அட் the money, இந்த மணி, அவுட் the மணி. இந்த அட் the மணினா என்னென்னா, இப்போது மாருதியோட ப்ரைஸ் வந்து 10,000 ரூபா போயிட்டுருக்கு. ஆப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸும் 10,000 ரூபாயில் இருக்கும், 9,990, 9,950 இருக்கும், 9,900 இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்கும். மேலே வந்து 10,050, 10,100, 10,150 இப்படி அடுத்தடுத்த படிகளாக ஒவ்வொரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்கும். கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரைஸில் நீங்கள் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் ஒரு 10,010ன்னு இருக்குது அப்படின்னா, நீங்கள் 10,000 ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ன்றது அது அர்த்த மணி, அதை சுற்றி இருக்குது. மேலே போகுது, மேலே நீங்கள் ஒரு கால் ஆப்ஷன் வாங்குறீங்க, மேலே போகுது. அப்போது மேலே போக போக 10,050, 10,100 இதெல்லாம் வாங்குனீங்கன்னா இது அவுட் the மணி, மேலே போகுது. நீங்கள் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸை விட அதிகமான விலை உள்ள ஸ்ட்ரைக் ப்ரைஸை தொட்டிங்கன்னா அது அவுட் the மணி. இல்லை இப்போ மார்க்கெட்டில் 10,000 போயிட்டுருக்கு, நீங்கள் வந்து வாங்க போகிறது ஒரு 9,500 கால் ஆப்ஷனை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு பேர் இந்த மணி. ஸோ இதை எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, அட் the மணின்றது நீங்கள் கரெக்டாக அந்த இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் இருக்குது, அதை தாண்டி இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் ப்ரைஸை நீங்கள் வாங்குனீங்கன்னா அது அவுட் the மணி. அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வாங்கினீங்கன்னா அது இந்த மணி. இவ்வளோதான். இதை ஈஸியாக அப்படி புரிஞ்சுக்கோங்க. இன்னும் அதை டீட்டெயிலாக அடுத்ததில் பார்க்கலாம். அப்புறம் நீங்கள் ஆப்ஷனில் ரொம்ப ரொம்ப கவனமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமை, அதாவது மாதத்தோட கடைசி வியாழக்கிழமை 3:30 மணிக்கு உங்களோட கான்ட்ராக்ட் க்ளோஸ் ஆகுது. உங்களுக்கு நீங்கள் பார்க்காத ஒருத்தரோட தான் இந்த கான்ட்ராக்ட் போட்டுக்கிறீங்க. அதாவது நான் முதல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி பந்தயம் கட்டுறீங்க. இது வந்து ஒரு லீகலான ஒரு கான்ட்ராக்ட். இதை நீங்கள் யாரோ ஒருத்தர்கிட்ட நீங்கள் பண்ணியிருக்கீங்க. உங்களோட கான்ட்ராக்ட் எப்போ முடிவுக்கு வருது அப்படின்னா அந்த மாதத்தோட கடைசி வியாழக்கிழமை 3:30 மணிக்கு முடிவுக்கு வந்துடும். அது யார் நீங்கள் யார் தடுத்தாலும் சரி தடுக்காட்டாலும் சரி, அது அந்த இடத்துல முடிவுக்கு வந்துடும். நீங்கள் இப்போது ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஆப்ஷன் ட்ரேடை எடுக்கிறப்ப நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு, அது காலாக இருக்கலாம் புட்டாக இருக்கலாம், வர இந்த மாதத்தோட கடைசி வியாழக்கிழமை 3:30 மணிக்கு எந்த ரேட்டில் முடியும் அப்படின்றத நீங்கள் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் என்ன முடியும்னு நினைக்கிறீங்க? 10,000 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கோட விலை 10,100 முடியும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அப்போது நீங்கள் எந்த காலை வாங்கணும், எவ்வளோ டைம் இருக்குது, அப்போ எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வாங்கணும், கால் வாங்கணுமா, எத்தனை லாட் வாங்கணுன்றதெல்லாம் உங்களால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். இல்லாட்டி என்ன ஆகிடும், இடையில இருக்கக்கூடிய நீங்கள் கொடுத்த ப்ரீமியம் வந்து எரோஷன் ஆகி போயிடும். ஸோ எப்பயுமே ஆப்ஷன் ட்ரேட் பண்ணுறப்ப நீங்கள் முழுசாக மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு அந்த மாதத்தோட கடைசி வியாழக்கிழமை 3:30. இப்போ பேங்க் நிஃப்டியெல்லாம் ஆப்ஷன் வந்துருச்சு, நிஃப்டிலையும் ஆப்ஷன் வந்துருச்சு. பேங்க் நிஃப்டி புதன்கிழமை 3:30 மணி. ஒவ்வொரு வீக்லி ஆப்ஷன்லாம் வந்ததுனால வீக்லி ஆப்ஷன் ஒவ்வொன்றும் எப்போ முடியுதுன்றதை பார்த்து அந்த இடத்துல என்ன வரும் அப்படின்றத பாருங்கள். முடிஞ்ச அளவு மந்த்லி ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்கள். வீக்லி ஆப்ஷனை வந்து புதுசாக இருக்கவங்க இப்போதைக்கு உள்ளே போயிடாதீங்க. இந்த கால் ஆப்ஷனும் புட் ஆப்ஷனும் வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கால் வந்து நோ ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க, லிமிட்டட் லாஸ். அதில் வந்து ரிஸ்க் வந்து லிமிட்டட் இருக்கும், ஆனால் ப்ராஃபிட் வந்து அன்லிமிட்டட்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு டெக்னிக்கலாக தெரிஞ்சிருக்கணும், அது எந்த டைமில் போகும்னு தெரிஞ்சிருக்கணும். அது இல்லாமல் நீங்கள் சும்மா எல்லோரும் சொல்கிறாங்களே செஞ்சிங்கன்னா ரிஸ்க்கு. அதே மாதிரி தான் காலை வந்து ரைட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, செல் பண்ணுறது, கையில் இல்லாத ஒரு பொருளை செல் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அது ஹை ரிஸ்க்கு, அதாவது அன்லிமிட்டட் risk, limited profit. So இதை ரெண்டையும் பார்க்குறப்போ ரெண்டுமே உங்களை வந்து வேறு மாதிரி யோசிக்க வைக்கும். ஆனால் நீங்கள் அந்த இடத்துல மாறி இருக்கணும். கால் எடுக்கிறது வந்து ஹை ரிஸ்க்கு ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது. காலை செல் பண்ணுறது லோ ரிஸ்க்கு. ஆனால் இதுக்கு மார்ஜின் ஜாஸ்தி, அதுக்கு மார்ஜின் கம்மி. அதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம என்ன பண்ணுறோம்னா ஈஸியாக போய் ட்ராப் ஆகி ஹை ரிஸ்க்கை போய் லோ ரிஸ்க்குன்னு நினச்சிட்டு மாட்டிக்கிறோம். ஸோ அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆப்ஷனை உருவாக்குனதுக்கான மிக மிக முக்கியமான காரணம் ஹெட்ஜிங் தான் சார். ஒரு பேச்சுக்கு சொல்லணும்னா, ஒரு வெங்காய வியாபாரி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், வெங்காய விவசாயி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் இப்போ விவசாயம் பண்ணிட்டார், கல்டிவேட் பண்ணிட்டார். அதை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு 3 மாதம் இருக்குது. 3 மாதம் கழித்து நான் வந்து 3 மாதம் கழித்து இவர் கல்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன செலவாயிருக்குன்னா ஒரு 1000 ரூபாய் செலவாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க மொத்தத்துக்கு. இவர் என்ன நினைக்கிறார், 3 மாதம் கழித்து எனக்கு 5000 ரூபா கிடைச்சா போதும்னு நினைக்கிறார். ஒரு பேச்சுக்கு தான் இந்த நம்பரை வந்து ஒரு நீங்கள் புரிதலுக்காக எடுத்துக்கணும். ஸோ 1000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியாச்சு, எனக்கு 5000 ரூபா கிடச்சுன்னா சந்தோஷம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு விலை இறங்கிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பயப்படுறாரு. ஆச்சா, விலை இறங்கிடலாம், வேறு ஏதோ ஒரு ஆமாம், விலை இறங்கிறது தான் அவரோட முக்கியமான விஷயமா இருக்கும். ஸோ விலை இறங்கிட்டால் என்ன பண்ணிடலாம் அப்படின்னு பயப்படுறாரு. அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து அவர்கிட்ட டீல் பேசுகிறாரு. சார், இந்த மாதிரி நான் வந்து 3 மாதம் கழிச்சு உங்களோட இதை வந்து 5000 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன். அன்னைக்கு நிலமையில 10,000 ரூபாய்க்கு போனாலும் சரி, 3000 ரூபாய்க்கு வந்தாலும் சரி, நான் 5000 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன்னு அவர் முடிவு பண்ணிடுறாரு, பேசிடுறாரு. இந்த 2 பேருக்கு நடந்த அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, அதுதான் ஆப்ஷன். இதுதான் ஹெட்ஜிங். 3 மாதத்தில் இவர் விளைய வச்சிருவார். விளைஞ்ச இதை கொண்டு போகிறப்ப அங்கே ப்ரைஸ் இன்ஸ்டெபிலிட்டி வந்துருச்சு அப்படின்னா அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் இப்போயே அவர் கான்ட்ராக்ட் கொடுத்துட்றாரு. இதில் என்னெல்லாம் விஷயம் இருக்குன்னா, இதில் வந்து விவசாயி எதை சாக்ரிஃபைஸ் பண்ணுறாருன்னா, ஒருவேளை அது 5000 ரூபா இல்லாமல் 10,000 ரூபா விற்றுச்சுன்னா கூட எனக்கு பரவாயில்ல, நான் அந்த ஃபுல் லாபத்தை நான் அனுபவிக்கணும்னு அவசியம் இல்லை, நான் 5000 ரூபா எனக்கு போதும், எனக்கு ரிஸ்க்கு தான் குறைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா. இதுக்கு பேர் தான் ஹெட்ஜிங். இதைத்தான் ஸ்டாக் மார்க்கெட்லேயும் பண்ணுறோம், கமாடிட்டி மார்க்கெட்லேயும் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ், இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இதுக்கு மேலே போகும்னு நான் நினைக்கிறேன், இல்லை இதுக்கு மேலே போனாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த லாபம் கிடைச்சா போதும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதை தான் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுறோம். ஸோ இந்த ஹெட்ஜிங்கை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே நான் போகிற வழியில் சொல்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு மேலோட்டமாக லைட்டாக சொல்கிறேன். இதை டெப்த்தாக நீங்கள் படித்து புரிஞ்சுக்கணும். ஆனால் எதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத தான் நான் இப்போ சொல்கிறேன். அடுத்து வந்து இன்ட்ரின்சிக் வேல்யூ, அதை வந்து ரியல் வேல்யூ. இந்த ரியல் வேல்யூ கால்குலேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லை, ஈஸியான விஷயம். அதை நீங்கள் அதை முதல்ல அந்த லாஜிக்கை புரிஞ்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான். அந்த லாஜிக்கை புரிஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஆப்ஷன் உங்கள் கையில் அப்படியே சாதாரணமாக வந்துட்டுருக்கும். நீங்கள் ஒரு ஆப்ஷன் ஒரு இதை பார்க்குறீங்க அப்படின்னாலே இதுக்கு எவ்வளோ ப்ரீமியம் போயிருக்கு, எவ்வளோ ரிஸ்க் இருக்குது, எவ்வளோ டைம் வேல்யூ இருக்குது, இதை இந்த டைமில் வாங்கலாமா விற்கலாமா அப்படின்றத நீங்கள் ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவீங்க. டெக்னிக்கல் நாலேஜ் வேணும், ப்ரைஸ் எங்கே மூவ் ஆக போகுதுன்னு தெரியணும். இப்போ இன்ட்ரின்சிக் வேல்யூ என்ன இருக்குது, இப்போ அந்த ஆப்ஷனில் இன்ட்ரின்சிக் வேல்யூ என்ன இருக்குது, மீன் ரியல் வேல்யூ என்ன இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சால் போதும். அப்போது இந்த டைம் இவ்வளோ நாள் கான்ட்ராக்ட் முடிகிறதுக்கு இவ்வளோ நாள் இருக்குது, அப்போது இந்த டைம் வேல்யூ நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த மூணையும் கரெக்டாக ஒரு லைனில் பிடிக்கிறது மட்டும்தாங்க விஷயம். பிடிச்சிங்கன்னா காசு கொட்டிடும், ரொம்ப ஈஸியாக அது. அவ்வளோதாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே எதை எதை எங்கெங்கே கவனிக்கணுன்றது தான் சொல்லியிருக்கேன். ஆப்ஷனில் வந்து வழக்கமாக ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சின்ன கல் பெத்த லாபம். இதில் இருக்கக்கூடிய ஒரே ரிஸ்க் என்னென்னா, ஃப்யூச்சருக்கும் இதுக்குமான பெரிய ஒரு முக்கியமான வித்தியாசம் என்னென்னா, ஃப்யூச்சரில் இந்த மாதம் கான்ட்ராக்டை நீங்கள் வந்து நீங்கள் நினச்ச கோலை போய் அச்சீவ் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரோல் ஓவர் பண்ணி அடுத்த மாதத்துக்கு அந்த கான்ட்ராக்டை கேரி ஃபார்வர்ட் பண்ண முடியும். ஆனால் ஆப்ஷனில் முடியாது. இந்த மாதம் பந்தயம் கட்டினீங்கன்னா வந்தால் லாபம், இல்லாட்டி நஷ்டம், அந்த மாதிரி ஆயிரும். ஸோ இந்த ரோல் ஓவர் ஆப்ஷன் இதில் கிடையாது. மற்றபடி ஆப்ஷனை வந்து நீங்கள் முறையாக கற்றுக்குங்க. ஏதோ ஸ்ட்ராட்டஜி கற்றுக்கிறது வேறு. ஆப்ஷனில் வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது. ஸ்ட்ராட்டஜி வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி வரும். நீங்கள் ஒரே ஸ்ட்ராட்டஜி வச்சுட்டு எல்லோரும் பண்ண முடியாது. நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இதோட மெக்கானிசம் இது என்னன்றதை இப்போ சொல்லியாச்சு. அப்போ எல்லாருமே போய் பண்ணிடலாமே. இந்த இன்ட்ரின்சிக் வேல்யூ எப்படி வேலை செய்யுது, இந்த டைம் வேல்யூவோட மூமெண்ட் எப்படி இருக்கும், ஸ்ட்ரைக் ப்ரைஸை எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸை சூஸ் பண்ணணும், ஏன் சூஸ் பண்ணணும், இந்த மெக்கானிசம் உங்களுக்கு புரியணும். அது புரிஞ்சிருச்சுன்னா ஆப்ஷன் மாதிரி அட்டகாசமாக பணம் சம்பாதிக்கிற விஷயம் வேறு எதுவும் இல்லை. ஆனால் இதுவும் டெக்னிக்கல் அனாலிசிஸும் தெரிஞ்சால் மட்டும் உள்ளே போங்க, இல்லாட்டி பத்திரமா ஈக்விட்டியில் ட்ரேட் பண்ணணும். அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் நன்றி, வணக்கம்.